12 ராசி 27 நட்சத்திரம் 9 கிரகங்கள்ல 28வது ஒரு நட்சத்திரம்னு கேட்டுக்கொண்டிருந்தா அது மாந்தி தான். பொதுவா மாந்தி யாருன்னா சனீஸ்வரன் பகவானுடைய புத்திரன். இந்த மாந்திக்குன்னு ஒரு தனியான ஒரு சிறப்பான ஒரு கோவில் இருக்கு. மாந்தி சொல்லக்கூடிய கிரகம் வந்து ஒரு ராசியில வந்து தனிச்சையா தனியா இருந்தாருன்னா, ஆனா ஜாதக கட்டம் வந்தாவே மாந்தி சூரியன் கிட்ட சந்திரன் கிட்ட மேச ராசியில இப்படி ராசி கட்டத்துல இருக்கிற மாந்தியை யாரும் கவனிக்கிறது இல்லை. மாந்தினா என்ன? 12 ராசி 27 நட்சத்திரம் 9 கிரகங்கள்ல 28வது ஒரு நட்சத்திரம்னு கேட்டுக்கொண்டிருந்தா அது மாந்தி தான். அந்த மாந்தி 12 ராசிகள்ல நின்னா என்னென்ன பலன் கொடுக்கும், லக்னத்துங்கள்ல நின்னா என்னென்ன பலன் கொடுக்கும், என்னென்ன பலவீனத்தை கொடுக்கும். பொதுவா மாந்தி யாருன்னா சனீஸ்வரன் பகவானுடைய புத்திரன். சூரியனுடைய புத்திரன் Sani Bagawan, சனி பகவானுடைய புத்திரன் மாந்தி. இந்த மாந்திக்குன்னு ஒரு தனியான ஒரு சிறப்பான ஒரு கோவில் இருக்கு. சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவலங்காடு, அரக்கோணத்துக்கும் திருவள்ளூருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய திருவலங்காடுன்னு சொல்லக்கூடிய கோவில். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சிதம்பரத்துல சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் ஒரு போட்டி நடக்கு. நடனத்துல நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்றாரு. இல்ல நடனத்துல நான் தான் பெரியவன் சொல்லி அம்பாள் சொல்றாங்க. சரி வா, ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வச்சுக்கலாம், நடனம் ஆடுவோம், யாரு ஜெயிக்கிறாங்க பார்க்கலாம்னு சொல்லி ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு போட்டி நடக்கு. சிவபெருமான் இருக்கிற தாண்டவம் எல்லாம் ருத்ர தாண்டவம், அந்தந்த தாண்டவம் எல்லாம் ஆடுறாரு. அம்பாளும் அதுக்கு ஏத்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு தாண்டவம் தன்னுடைய காதுல இருக்க வேண்டிய கம்மல் கீழே விழுந்துருச்சு. அந்த கம்மலை காலால எடுத்து இப்படி மாட்டிடுறாரு. இதை பார்த்த உடனே இந்த மாதிரி நடனம் வந்து பெண்ணு ஆட முடியாது அப்படின்னு சொல்லி கோவிச்சுக்கிட்டு போன இடம்தான் திருவலங்காடு. அந்த திருவலங்காடு பார்த்தீங்கன்னா அற்புதமான சக்தி வாய்ந்த பல ஆயிரங்கள் வருஷம் முற்பட்ட ஒரு பழைய காலத்து ஒரு சிவன் கோவில், ஐதீகமான ஒரு சிவன் கோவில். அந்த கோயில்ல காரைக்கால் அம்மையாரு சாமியை பார்த்து இந்த புண்ணிய பூமியில நான் கால் பதம் வைக்க மாட்டேன்னு சொல்லி தலைகீழா நடந்து அம்பாளை தரிசித்ததா ஒரு ஐதீகம் இருக்கு. இந்த கோயிலுக்கு நீங்க போகணும்னா முதல்ல குளத்துல கை கால் அலம்பிட்டு பக்கத்துல காளியம்மா பயங்கர உக்ரமா ஒத்த கால்ல நிக்கிற மாதிரி பயங்கர உக்ரமா இருப்பா. அவளுக்கு ஒரு சாந்தி கொடுத்துட்டு அம்பாளை பார்த்துட்டு பக்கத்துல இருக்க வேண்டிய சிவபெருமான் வருடனீஸ்வரர் சிவபெருமானை பார்த்துட்டு அந்த கோயிலை சுத்தி பிரகாரம் சுத்துற வழியில மாந்தின்னு ஒரு சிவலிங்கம் இருக்கு. ஜாதகத்துல பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து மாந்தியை வந்து யாருமே பாக்கிறது இல்லைங்க. கேரளா கேரளால பார்ப்பாங்க, ஆந்திரால பார்ப்பாங்க. ஆனா ஜாதக கட்டம் வந்தாவே மாந்தி சூரியன் கிட்ட, சந்திரன் கிட்ட, மேச ராசியில இப்படி ராசி கட்டத்துல இருக்கிற மாந்தியை யாரும் கவனிக்கிறது இல்லை. ஆனா மாந்திய கவனமா வச்சு மாந்தியுடைய தன்மையை வச்சு ஒரு ஜாதகருடைய தன்மையை நிர்ணயிச்சிடலாம். அப்ப ஜாதகத்துல வந்து 12 ராசியில வந்து மாந்தி எந்தெந்த ராசியில எங்கெங்க நின்னா என்னென்ன பலனை கொடுப்பாரு, என்னென்ன பலவீனத்தை கொடுப்பாரு அப்படின்னு கேக்குறத சொல்றேன். மாந்தி சனீஸ்வரனுடைய புத்திரன், குளிகன் சொல்லக்கூடிய நல்ல நேரத்துக்கு அதிபதியானவர் மாந்தி. பொதுவா மாந்தி சொல்லக்கூடிய கிரகம் வந்து ஒரு ராசியில வந்து மேச ராசியில தனிச்சையா தனியா இருந்தாருன்னா, கிரகத்து கூட சேராம இருந்திருந்தாருன்னா அவர் உச்ச பலத்தை கொடுப்பார். மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அப்ப அந்த செவ்வாய் கூட மாந்தி பகவான் தன்னிச்சையா இருக்கும் போது அரசியல்ல உச்ச நிலைமையை கொடுப்பாரு. நிலம், சொத்து, பத்து, வண்டி, வாகனங்களை நிறைய அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மைகள் நிறைய வரும். அரசனை போல வாழக்கூடிய தன்மைகள் வரும். அண்ணன் தம்பிகள் நிறைய, அங்காளி பங்காளிகள் நிறைய இருந்து சுகபோகமான ஒரு வாழ்க்கையை தரக்கூடியவர் அந்த மாந்தி பகவான். ஆனா ஜாதகத்துல உல்டாவா போயிருந்தா அந்த மாந்தி மேச ராசியில வேற ஏதாவது ஒரு கிரகத்தோட இருந்தா கெடுபலனைத்தான் கொடுப்பாரு. அப்ப மேச ராசியை பொறுத்த வரைக்கும் ஜாதகம் உல்டாவா போயிருந்தா அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து பிரச்சனையை கொடுப்பாரு. அண்ணன் தம்பிக்குள்ள விரயத்துல அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை சச்சரவை கொடுப்பாரு. வீணான பிரச்சனைகளை யூகிச்சு கொடுக்கக்கூடிய தன்மையவும் கொடுப்பாரு. அப்ப ராசிக்கு இரண்டாவது வீடு ரிஷப ராசி. ரிஷப ராசியில மாந்தி பகவான் இருந்துட்டார்னா சுகபோகமான ஒரு வாழ்க்கையை கொடுப்பாரு. கேளிக்கை விருதி, பலவிதமான லாட்ஜு, பெரிய பெரிய பில்டிங்ஸு நிறைய கொடுத்து கலைத்துறையில பிரகாசமாகக்கூடிய தன்மையை கொடுத்து போகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை ரிஷபராசியில இருந்தா அவர் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். பெண்கள் மேல மோக பார்வைகளையும் ஆசை நாயகனை மாதிரி அற்புதமா இருக்கக்கூடிய தன்மையும் இந்த மாந்தி பகவான் ரிஷபராசியில கொடுப்பாரு. மிதுன ராசியில மாந்தி பகவான் வந்துட்டா விஷ்ணு பெருமானுடைய அனுகிரகத்துல உள்ள ஒரு இந்த ராசிக்கு தன்மையில பெரிய பெரிய படிப்பு, உகந்த வேலை, முன்னோருடைய தன்மைகள், மூத்தோருடைய அனுகிரகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மையை மாந்தி பகவான் கொடுப்பாரு. கடகராசியில மாந்தி பகவான் வந்தா பிரகாசத்தை கொடுப்பாரு. விலை மதிப்பில்லாத ஒரு தங்கம், நகை, வைடூரியம் எப்படியோ அந்த மாதிரி தன்னுடைய ஃபேஸ் வேல்யூவை நிறைய கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. ஜாதகத்துல மாந்தி கடகராசியில கெட்டு போனுச்சுன்னா தாய் வழி முன்னோருடைய தோஷம், பிரேத தோஷம், இந்த தோஷத்துக்கு ஆள்படக்கூடிய தன்மையும் மாந்தி பகவான் கொடுப்பாரு.
Mandibagawan சிம்ம ராசியில இருந்தாருன்னா உச்சநிலை எம்எல்ஏ, எம்பி இப்படி சொல்லக்கூடிய உச்சநிலை, அரசாலும் நாடாலும் மன்னரை போல வாழக்கூடிய தன்மையிலையும் உச்ச நிலையை கொடுப்பாரு. கன்னி ராசியில Mandibagawan இருந்தா பெரிய டாக்டருங்க, ஒரு சர்ஜரி பண்ணக்கூடிய அற்புதமான டாக்டருங்க. ஃபியூச்சரை நல்லபடியா 4 பேருக்கு நல்லது செய்யக்கூடிய தன்மை உரையக்கூடிய அமைப்பையும் கன்னி ராசியில கொடுக்கக்கூடிய Mandibagawan இருக்காரு. இதெல்லாம் தன்னிச்சையா இருந்தா. இதே துலாம் ராசியில Mandibagawan இருந்தா இருந்த இடத்துல இருந்தே வியாபாரம் செழிக்கும், பணம் காசு கொட்டும், நிறைய காசு பணத்தை சம்பாரிச்சு நிறைய ரியல் எஸ்டேட்ல சம்பாரிச்சு உச்ச நிலையை கொண்டு வைக்கக்கூடிய தன்மையும் Mandibagawan கொடுப்பாரு. விருச்சக ராசியில Mandibagawan இருந்தா சொத்து பத்தை அள்ளி கொடுப்பாருங்க. சுகபோகமான ஒரு வாழ்க்கையை கொடுத்து வாழ்க்கையை தெளிவான அமைப்புல கொடுக்கக்கூடிய தன்மைகளை நிறையவே கொடுக்கக்கூடிய நேரம் Mandibagawan உண்டு. தனுசு ராசியில Mandibagawan இருந்தா ரியல் எஸ்டேட்டு, கலைத்துறை, இன்னும் பிரகாசமா சொல்லக்கூடிய உயர்ந்த பதவிகள், மேன்மை படையக்கூடிய அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான ஒரு வேலைகளையும் உயர்ந்த பதவியும் கொடுப்பாரு. மகர ராசியில Mandibagawan இருந்தா ராஜபோக வாழ்க்கையை கொடுப்பாரு. சனி பகவானுடைய ராசி, சனி பகவான் அப்பா புள்ள, உயர்ந்த பதவி, உன்னதமான வேலை, தொழில் மேம்பாடுகள் வரக்கூடிய தருணத்தையும் கொடுப்பாரு. கும்பராசி, கும்பராசிக்கு அதிபதியும் சனி பகவான். மாந்தியும் சனி பகவானும் ஒரே தன்மை உடையவங்க. அரசாலும் மன்னரை போல ஆன்மீக ஈடுபாட்டுல பெரிய உயர்ந்த உச்ச நிலையில வரக்கூடிய தன்மையை Mandibagawan கொடுப்பாரு. மீன ராசி, மீன ராசியில குரு பகவான் ராசியில Mandibagawan இணையறனால நிறைய அட்வொகேட், நிறைய ஜட்ஜு, அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான வேலைகள்ல உச்ச நிலையை கொடுக்கக்கூடிய தன்மை Mandibagawan கொடுப்பாரு. ஆனா ஜாதகத்துல Mandibagawan கெட்டு போச்சுன்னா ஒருத்தருடைய பல்லு, நரம்பு, கணையம், குடல், இருதயம், உள் நோய், அதாவது ரிமூவ் பண்ற மாதிரி பெண்களுக்கு கர்ப்பப்பையை எடுக்கிறாங்கல்ல, அது Mandibagawan கெட்டு போனா. பைபாஸ் சர்ஜரி பண்ணி குடல் அறுவை சிகிச்சை பண்றாங்கல்ல, அது Mandibagawan கெட்டு போனா. இறந்த ஆத்மாவுடைய தோஷம் ஆகி அந்த குடும்பமே சின்ன பின்னமாகுதுல்ல, அதுவும் Mandibagawan கெட்டு போனா. முன்னோருடைய சாபம், தன்னுடைய தாத்தா தன்னுடைய பாட்டியோடைய சாபத்துக்கு ஆள்பட்டு அந்த குடும்பம் கஷ்டப்பட்டிருந்தாலும் மாந்தியோடைய தோஷமா தான் இருக்கக்கூடிய தன்மை உண்டு. அதனால மாந்தி பகவானை முறையா வழிபடுறதுக்கு ஒரு சூட்சமம் இருக்கு. ஜாதகத்துல எல்லாருக்கும் Mandibagawan பலமும் இருக்கும், பலம் குன்றியும் இருக்கும்.
சென்னையில தாண்டி மிக அருகில் இருக்கக்கூடிய திருவலங்காடு போயிட்டு அந்த குளத்துல கைகால அலும்பிட்டு அங்க இருக்கிற அம்பாளை வழிபட்டுட்டு மாந்தி ஸ்தலத்துல 9:30 மணிக்கு சனிக்கிழமை அன்னைக்கு மாந்திக்கு ஒரு ஸ்பெஷல் பூஜை நடக்கும். அந்த பூஜையை அட்டன் பண்ணிட்டு வெளியே வந்து பிரகாரம் சுத்திட்டு சாமி ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு போனீங்கன்னா மாந்தி தோஷம் விலகும். அந்த காலு இந்த கண் தடம் அந்த கோயில்ல தடம் பதிச்சிட்டாலே உங்களுக்கு மாந்தி தோஷம் விலகிடுச்சுன்னு அர்த்தம். பயப்பட வேண்டாம். பலவிதமான கஷ்டங்கள் நஷ்டங்கள் அடையக்கூடியவங்க, இன்னல் துன்பங்கள் அடையக்கூடியவங்க, சுபகாரியம் தடைபட்டிருக்கிறவங்க, ஒரே டிப்ரெஷன், ஒரே தொந்தரவு, ஒரே சட்ட சிக்கல், தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆள்படுறமேன்னு சொல்லி சனி பகவானை வழிபடக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய சனி பகவான் ஜாதகத்துல அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, காலசனி, கண்டச்சனி, ரோகசனி, இப்படியாப்பட்ட சனி பகவான் பலம் குன்றினவங்க இந்த மாந்தி ஸ்தலத்துக்கு போயிட்டு ஒரு சாந்தி கொடுத்துட்டு வந்தா சனி பகவான் உங்க ஜாதகத்துக்கு பலன் கொடுப்பார். டைம் இருக்கிறவங்க சனிக்கிழமை 9:30 மணிக்கு அங்க ஒரு பூஜை நடக்குது. அந்த பூஜையை அட்டன் பண்ணி தான் வாழ்க்கையை வெற்றி நிலை கொண்டு கூடிய தன்மைகள் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் வச்சுக்கோங்க. பொதுவா மாந்தி பகவான் தமிழ்நாட்டுல பாக்குறது இல்ல, கேரளாலையும் ஆந்திராலையும் தான் மாந்தி பகவானை பத்தி ஜோதிடமே சொல்லுவாங்க. ஆனா இப்ப நம்ம தமிழ்நாட்டிலையும் மாந்தியை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்கீங்க. மாந்தி பகவான் ஒரு அற்புதமான நட்சத்திரம். அங்க போய் வழிபட்டு வந்தா மனக்குறை நீங்கி வாழ்க்கை உச்சநிலை அடையும் கேட்கறது திண்ணம். எல்லாருக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் அன்பும் அழகும் அறிவனையும் அனுசரணையோட சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க திருவலங்காடு எம்பெருமான் ஈஸ்வரனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும்.